கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம் இந்த தமிழ் புத்தாண்டு. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுல ஒரு விஷயமே என்னென்னா, கும்பத்தில் ராசியில் இருக்கக்கூடிய ராகு தான் ப்ராப்ளம். சரி, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். நல்ல விஷயங்களை ஃபஸ்ட்டு பேசுவோம். நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 5 கூடிய யோகாதிபதி புதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரி 2ஆம் வீட்டில் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரி உச்சம் பெற்ற சுக்கிரன் 4 9 கூடியவன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். இவர்கள் எல்லாமே 2ஆம் வீட்டில் இருக்காங்க. ரொம்ப பிரமாதமான பணம் வரக்கூடிய விஷயம். ஆனால் இது என்ன அப்படின்னா, இந்த 4 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. பாதகாதிபதி வந்து 2ஆம் வீட்டில் இருக்கும்போது பணத்தை இழக்கிறதுக்கான வழிகள் போன்றவையும் கூடவே வரும். பணம் வருதுன்னா பணத்தை இழக்கிறதுக்கான வழிகளும் கூடவே வரும்.
ம்.
ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சுச்சுவேஷனை உருவாகும் இந்த 2ஆம் வீட்டு சுக்கிரன் ராகு. இவங்கெல்லாம் முதல்ல போகணும். 2ல் சனி வர்றதுனால பணம் லேட்டண்ட்டாக பணம் வரும். சனி நிறைய பணத்தை தருவார். அதே நேரத்தில் ரொம்ப யோகமான விஷயமா கருதப்படுறது என்னென்னா, 5ஆம் வீடாகப்பட்ட யோகாதிபதி புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு. ஸ்டடி ஸ்டடி போலாம்.
ம். ஓகே. ம்.
ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் 5ஆம் வீட்டிலே வரக்கூடிய யோகாதிபதி குரு வந்து நிறைய நற்பலன்களை தருகிறார்.
ம்.
குரு வந்து 2 கூடையவர், அவர் 5ஆம் வீட்டில் வருகிறார். டிஜிட்டலைசேஷன், அதாவது புதன் வந்து யாருன்னா இன்னோவேஷன் காடு, டிஜிட்டல் காடும்பாங்க.
ம்.
அவருடைய வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னா, டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ்லாம் வரும். அதாவது வாட்ஸ்அப்பில் இது அது தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் தொழிலாக மாற்றுறதுக்கு என்ன வழி, தன்கிட்ட இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணி பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம், ஒரு வெப்சைட்டு, அது போன்ற விதவிதமான அறிவியல் ஏஐ சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள்லாம் எப்படி நம்ம வியாபாரத்துக்கு பயன்படுத்தலாம், அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. ஸோ அப்போது கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய சிறப்படைவார்கள் இந்த தமிழ் புத்தாண்டில்.
ம்.
ஒரே ஒரு கெட்ட விஷயம் என்னென்னா, ராசியில் இருக்கக்கூடிய ராகு. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா, சிற்றின்பத்தின் வழியை கூட்டு போவார்.
ம்.
இந்த ராகு அதை நான் சொல்கிற மாதிரி ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் வழியெல்லாம் கூட்டு போவார்.
ம்.
அதே மாதிரி வேறு சில பெண்களோட தொடர்பு உண்டாக்குவார். இது காரணம் என்ன, பெண்களாக இருந்தால் ஆண்கள்னு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போது கும்பராசியில் ராசியில் ராகு வந்தால் அந்த டிஸ்ட்ராக்ஷன் உண்டு பண்ணுவார். நான் ஏன் வந்து கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருந்தால் மட்டும் நான் என்ன சாதிச்சிட்டேன், நான் தப்பு பண்ணால் இப்போ என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அதை நியாயம் வேறப்படுத்துவாங்க.
ம். ம்.
ஸோ அப்போது அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா, கெட்ட விஷயங்களை கூட்டு போவார். அப்போ கும்பராசிக்காரர்கள் தன் பக்கத்தில் நல்லவங்களை மட்டுமே வச்சுக்கணும். தான் தப்பே பண்ணாலும் அவங்க கையை பிடிச்சி கூட்டு போகிறதுக்கான ஒரு
ம்.